புரியல. ஏய் அட தூய்மையை குடிக்குமே, நீ எதுக்குடா வந்த?
எப்பா எப்பா ஏ இரியா ஒரு முக்கியமான அறிவிப்பு நான் சொல்ல மறந்துட்டேன்.
ஆ ஆ சொல்லுங்க.
அது அப்பளே சொல்லணும்னு நினைச்சேன், சொல்ல முடியலை. ஒரு முக்கியமான அறிவிப்பு என்ன தெரியுமா?
ஆ என்ன
போயிட்டு வர்றேன்.
ஏ மணி மணி
சண்டாள்? ஜே ஆரா ஜே நம்பு எடுத்து வைக்கணும் பின்னாலே, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னாலே.
பாடுங்கடா பாடுங்கடா.
ஏ மச்சான் மச்சான், ஏ ஆசை மச்சான், ஏ மச்சான் மச்சான் ஆசை மச்சான், சேரப்போ ஏதம உண்டாச்சு.
ஓ வாழ்க்கையில மூடுறா முதல்ல. எரிச்சா கூட கிளப்பிட்டு இருக்கா பாத்தியா?
நம்பு எடுத்து வைக்கணும் பின்னாலே, அத வைக்கிறப்போ சொக்கணும் தன்னாலே.
பாரு, நாடகத்தை நல்லா டேய் மூடுறா. நாடகத்தை நல்லா நடத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
நீ மூட மாத்தாத, மைண்ட் அவுட் ஆயிரும்.
சரி, நாங்க
பொறுமையா செய்யறா.
நீ பொறுமையாவே செஞ்சிடும், அது சவச்சவடு போய் தொலைச்சிரும். ஹலோ, நல்லா அருமையா வேலை பார்க்க வந்துருக்குறாங்க தம்பி ரெண்டு பேருமே.
ஆமா.
நல்ல குடும்பத்தை குத்து விளக்க ஏற்றி விடுங்க, நல்லா எரியட்டும், கொழுந்து பிடிச்சி எரியட்டும் நல்லா.
ஆ ஆமா. பூ ஆசனை ஆசனை பூ வாங்கிட்டு வர சொன்னாரு.
நல்ல வேலை. எதுக்கு பக்கத்து வீட்டில் வைக்கிறதுக்கா?
பக்கத்து வீட்டுல அது வேறயா?
வேற எதுக்கு?
வேணாம் சாமி, நான் வாயே திறக்கல.
அப்ப பொத்திக்கிட்டு உட்காரு. ஆமா சார், வின்னர் கையில் வாங்க. ஹலோ தம்பி சந்திரு, இது என்னது?
ஆ சொல்லுங்க.
இது இது என்னது?
எதுக்கா இதா?
ஆமா, இல்ல அது என்னதுன்னு கேட்டேன்.
இல்ல இது என்னது? செல்லுக்கா?
ஆ, வீடியோ கால் பாது.
வீடியோலாம் இல்லக்கா, சும்மா தான் இருக்கு.
ஆமா, லவ்வர் பார்த்துக்கிட்டே இருக்குதான் இல்லையா?
ஐயோ சாமி, ஏ குடும்பத்தை கெடுக்காதியே சாமி.
சரி சரி, குடும்பம்லாம் வந்துருச்சா?
ஆ ஆமா, ரெண்டு பிள்ளை.
ரெண்டு புள்ள. ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும், நல்ல வாழ்க்கை பல்லாண்டு.
ஆ நல்லா இருக்குக்கா.
தம்பி நல்லா இருக்கீங்களா? பார்க்கும்போது தெரியுதே, ஓட திரும்ப இழைச்சிட்டீங்க போல இருக்கே, காரணம்?
ஆமா, அது வேற காரணம். கல்யாணம் கல்யாணம் ஒன்றும் நினச்சி நினச்சி ஏங்கி ஏங்கி.
ஆ ஆ ஓஹோ, கல்யாண கனவுல மிதந்துகிட்டு இருக்கிறீங்க தம்பி, அதனால ஓட திரும்ப இழைச்சு போயிட்டீங்க அப்படித்தானே?
ஆமா ஆமா. ஆ
கவலையே படாத, உனக்கு ஒரு கல்யாணம் உண்டு. உன் வாழ்க்கையில ஒரு பொம்பளை பிள்ளை வரும்.
ஆமாக்கா, லவ் பண்ணுறேன் ஒரு தொண்ணூத்தொம்பது வயசுல ஒரு கிழவிய.
யார? ஏ, அதை லவ் பண்ணி நீ என்னடா பண்ண போற?
அது கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே செத்து போயிருந்தானமா பயமா இருக்கு.
உனக்கு ஒரு ஆசை வைக்கிறதுக்கு ஒரு அளவே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம்
அது உனக்கு இருந்துட்டாலும் பேராசையா இருக்குது பாரு தம்பி, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆமாம். இழுத்துட்டே கிடக்கு, காலைல கல்யாணம் பண்ணலான் இருக்கே.
ஏன் உனக்கு எப்படி ஆசை? குறைச்சிக்க சரியா?
ஆமாம். ஆ
அப்புறம் தம்பி மண்ணாச்சு எப்படி? அம்மாவா?
ஓ, வீட்டுல நினப்புலே வந்திருப்பேன் போல இருக்கு பயம் உள்ள.
ஆமா, பசிக்குதான் அம்மா நினப்புல இருக்கார்.
நீ பொத்திக்கிட்டு உக்காடுற, வாய் பேச தெரியாதோட தான் பேசிக்கிட்டு இருக்கிற நீ, சரியா?
சரி. ஆ சரி சரிக்கா.
அப்புறம் மாரிமுத்து,
சாரி ஆண்டி, வீடு மாதிரி வந்துட்டு.
ஓ எனக்கு மருமகனா நீங்க?
ஆமா ஆமா, வேணாம்.
என் மக புருஷனா? வெள்ளக்க மாத்து கட்டையை எடுத்துக்கிட்டு கூட்டி உட்கார வச்சு மரியாதை நல்லா செய்வேன்ப்பா, தெரிஞ்சுக்கிட்டியா?
ஆமா ஆமா. ஆ
தம்பி மாரிமுத்து நல்லா இருக்கியா ஐயா? என்ன வார பையன் பிள்ளையெல்லாம் அக்கா அக்கா அக்கான்னு சொன்னா மத்ததுக்கெல்லாம் யாரைத்தான் பிடிக்கிறது?
ஆ என்ன பண்றது?
ம், வெளியில தெரியாம இருக்கட்டும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படித்தானே?
அக்காதான் அக்காதான். ஆமா ஆமாக்கா.
ஆனா உங்களெல்லாம் விடியா, நீங்களே பெருசு பெருசா தூக்கி கையில பிடிச்சிக்கிட்டு வந்துக்கிட்டீங்க.
ஆ யார் இது?
இருக்கிறதுல ரொம்ப சின்னது யாருக்கு? நம்ம தா என்ன நீ அவருக்குங்கிற?
அவருக்கா? தாத்தாவுக்கு.
ஏய், நீ என்ன நினைச்ச?
ஏ ஒரு தொண்ணூத்தொம்பது வயசு கிழவி.
இந்த காலத்துல வேணா அவர் அப்படி, அவர் காலத்துல எத்தனை குண்டா சட்டி உடைச்சிட்டு வந்திருப்பாரு.
ஆமா,
என்ன நீ சர்வசாதாரணமா நினைச்சிட்ட அவரு? ஏன் அவர் ஆடுற ஆட்டத்தை உன்னால ஆட முடியுமா? ஆஹ், இப்பவும் அவர் ஆடுவாரு நல்லா. அப்புறம் அப்புறம் நல்லா இருக்கீங்களா? ஆஹ், பார்க்கும்போதே தெரியுது நீ எப்பவுமே வெள்ளையும் சொல்லையுமா தான் இருக்கிற.
நான் சொன்னல ஒரு தொண்ணூத்தொம்பது வயசு கிழவி, அது அவர் பொண்டாட்டிதேன்.
ஆமா, ஏயா நீ பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போற?
ஆமா,
அசபைய ஊத்தி அப்படி என்ன
சித்தி தம்பி பால் பாக்கெட் கேக்குறா சித்தி.
பால் பாக்கெட் உள்ள இருக்குது, பத்திரமா எடுத்து தரேன், போ உள்ள போ. எங்கிட்டு கிடந்துறா வந்தீங்க எல்லாரும்?
எல்லாம் பத்து வழி.
ஆமாங்கிறேன். அப்புறம் தம்பி எஸ்கேஎஸ் நல்லா இருக்கிறியா?
அப்பா அப்பா கூப்பிடுறாருமா.
அப்பா கூப்பிட்டா அப்பா குப்புற படுக்க வைடா போடா. ஹலோ ஹலோ, எக்க போடுங்க. மைசூர்காரண்ணே உங்களுக்கு நல்லா இருக்கீங்களா? ஐயோ சிரிப்பை பாத்தியா இல்லையா?
இது வரைக்கும் நல்லா தான் இருக்காரு.
அப்படியே இதுக்கு மேலே நான் ஏயா நான் வந்ததுக்கப்புறம் இன்னும் ஓஹோன்னு இருப்பாரு பாத்துக்க.
நீ வந்துட்டியல. ஆமா,
கல்யாணம்லாம் ஆகிருச்சா இல்லையா? ஐயோ சிரிப்பை பாத்தியா, தனுசு மாதிரியே இருக்கிறாரியா.
நிறைய கல்யாணம் ஆயிடுச்சு போல இப்ப.
ஏன் நிறைய கல்யாணமா?
ஆமா,
என்னடா கெட்ட பண்ண வச்சு நடத்துற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்கிற. கல்யாணங்கிறது ஒன்னே ஒண்ணுதான்.
பண்ணை வச்சு நடத்துறாரு.
ஆமா, டஜ கணக்கெல்லாம் இருக்கும் போல இருக்கு.
ஆமா,
சரி விடுங்க, கல்யாணம் ஆகிருச்சா? ஐயய்யா டிஸ்மிஸ்யா, டைவர்ஸ் வேணாம்.
அப்ப சரிப்பட்டு வர மாட்டார். ஆ
நமக்கு எப்பவுமே கல்யாணம் ஆகாத கேஸ் தான் பிடிக்கும்.
ஆ ஆ ஆமா, என்னது?
ஏன்னா விடிகிற வரைக்கும் அப்பதானே நல்லா வச்சு பண்ணுவாங்க. என்னது சவுண்டுகளை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், தவறான பேசக்கூடாது.
ஆமா ஆமா.
நான் எப்பவுமே சபை நாகரிகம் தெரிஞ்சு பேசுற ஆளு, சரியா?
ம் ஆமா.
ஆகையால யுவராஜ் கட் பண்ணி போட்டாலும் சரி இல்லை விட்டுறாத, சரியா? பார்க்கலாமா? நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா? டே
அவன் லைவ் அவன் லைவ்ல போட்டுக்கிட்டு இருக்கியா? லைவ் ரெண்டுமே லைவ் தான்.
லைவா? நான் உனக்கு ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன்டா, இந்த வேலை பார்க்காதேன்னு. சரி விடு, நான் தான் சொல்லியிருக்கேன்.
சரி விடு. காலையில உனக்கு காலையில உனக்கு துண்டியாகிற போய் இல்லை செய்வனை வச்சுட்டா உங்க வேலை முடிஞ்சு போச்சு, இழுத்துக்கிட்டு படுத்துருவேன்.
சலங்கைக்கு வரும்போது எதுவும் போடாதீங்க, சகடையில வரும்போதே கேடுச்சு. சரி இருக்கட்டும், இருந்துட்டாலும் நம்மள எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா?
ஆமா,
நான் ஆட்டத்தை படம்லாம் வந்திருக்கேன், நீங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க?
நாங்களா நீ ஆடுறத பார்க்கலான்னு வந்திருக்கோம்.
பார்க்கலாம் இருந்து அப்ப செவடியா எப்படி உட்காந்துக்கிறீங்களா?
ஆ ஆமாக்கா.
இல்ல எதாவது பிடிச்சி அமுக்கிக்கிட்டே இருக்கணும், அமுக்கிக்கிட்டே இருக்கணும்.
ஏதாவது அமுக்கி அமுக்கி தாக்கா ஒரு அறுபதாயிரம் ரூபா கடன்ல இருக்கு.
அட பாவி பயலே, நீ என்ன அங்க போய் அமுக்க போற?
ஆமா ஆமா.
வெட்டில உள்ள சுதி கட்டையெல்லாம் பிடிச்சி அமுக்கு.
ஆ ஆ பிடிச்சிட்டு எதை பிடிக்கட்டும்?
பிடிச்சிட்டியா? எங்க புடி, சத்தமே வர காணா. அட கட்டையா புடியா?
ஒன்னே ஒன்று தான் வச்சிருக்கு.
ஏய் அதுல ஏகப்பட்ட கட்டை இருக்குது, கருப்பு கருப்பா பாரு. அப்படி புடி. பரவாயில்ல, நல்லா சவுண்டெல்லாம் நல்லா தான் கேக்குது.
நல்லா தான் கேட்குது. ஆனா கேக்குது.
கேக்குது கேக்குது. சரி சரி, வந்தமா வந்தவளை பார்த்தமா போட மாட்டோம், அதனால அப்படி இருக்கணும். போடுவோமா?
ஆ ரைட்டுக்கா.
கண்ணை மைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி கற்கண்டு நீ கையில் வந்தா கடைச்சே தம்பேனடி.
கன்னிமைக்கோ நேரத்தில காதல் கொண்டே நடி, கல்கண்டு நீ கையில் வந்தா அடிச்சு தெம்பே நடி.
மேல தோட்டை கிளறா பத்தியா? கண்ணி வைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி கற்கண்டு நீ கையில் வந்தா கடைச்சே தம்பேனடி.
ஆஹா,
ஓஞ்சு போனேனடி அட ஒரு தடவை பார்க்கையில காஞ்சு போனேனடி உன்னை காணாத பொழுதில் கண்ணை வைக்கும்
கன்னிமைக்கோ நேரத்தில காதல் கொண்டே நடி, கல்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு தும்பே நடி. ஏய் ஆகா, ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏய்
வர தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல வர போல நீ கேட்டது உன்ன மிஞ்ச யாரோ இல்ல.
ஆஹா,
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம் ஒண்டி மட்டும்
நான் ஒன்னி மட்டும் உன்னை சேர தப்பாளம் போட்டுக்கலாம்.
அது சிரிக்கும் சிங்காரியே நூறு ரூபாய்க்கு சில்லற கொண்டு இதன் எல்லாம் மாப்பழமே உன் கண்ணத்தை பறிக்க விட்டு நீ நிமிர நல்ல கொலஞ்ச அத நின்ன பிள்ளை கைய பசஞ்ச
கன்னிமைக்கோ நேரத்தில காதல் கொண்டே நடி. ஜேய் ஆகா, ஜேய் ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏய்
வள வளக்கும் மாலைகள இடுப்புக்கு அழகானது. யாய் தீர்மானத்தை சரியா அதுல வைக்கணும்.
ஆ
எதுல வாய பொளக்குறா பாரு கருவா பையில. வல்ல வல்லக்கும் மாலைகள இடுப்புக்கு அழகானது வண்ணம் கொண்ட நட்சத்திரம் வல்லரும் கண்ணானது.
வல்ல வல்லக்கோ வாழையல உயிர்ப்புக்கு அழகானது, உன்ன கொண்டே நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. ஏய் ஆகா, ஏய் ஏய் ஆகா,
என்ன சொல்லி நான் பாட எதுவோ நெய்யானது என்ன வெள்ளம் உன்னத்தானே நினைச்சு அசை போடுது.
திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருடி நானே நடி. ஏய் ஏ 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 ஆகா, இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஆகா.
இந்தாய் பாப்பாங்களாப்பா?
ஆ போடுங்க.
வல்ல வல்லக்கும் வாழையல்ல இடுப்புக்கு அழகானது.
வண்ண கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. ஏய் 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 என்னங்க? ஏன் அதான் புரியாது புரியாது. அதுக்கு வேற சொன்னேன். ஏய் ஆ ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ இந்தா ஏய் ஆஹா ஏய் லே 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 லோ பிள்ளை இறங்குவா லே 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 லோ பிள்ளை இறங்குவா. ஏய் ஆஹா ஏய் ஆஹா
வல்ல வல்லக்கும்
வல்ல வழக்கும் அலையல உயிர்ப்புக்கு அழகானது. ஏ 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 ஆத்தனை பாப்பாரியா ஆத்தனை பாப்பாரு. ஜி ஏ கிஜு கிஜு ஏ கிஜு கிஜு ஏ கிஜு கிஜு ஏ கிஜு கிஜு ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா. என்னமா குட்டியா குட்டியா ஆட்டிக்கிட்டு இருக்க,
என்ன தம்பி, இருக்கிறத தானே நான் ஆட்ட முடியும்.
குண்டியா குண்டியா ஆட்டிக்கிட்டு இருக்க. ஆமா ஆமா.
அதுக்காக என்ன எவங்களை பார்த்து நான் வஞ்சகமே இல்லாம ஆட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
அவங்க அவங்கள பார்த்து ஆட்டுறீங்க. எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல.
ஆ
இந்த பக்கம் திரும்பி ரெண்டு, அந்த பக்கம் திரும்பி ரெண்டு போடு பார்க்கலாம்.
திரும்பி ஆடணும், அதே ஆட்டம்.
ஆத்தாளு அப்பனடி புள்ள ஆடம்பரத்தடியே பிள்ளை ரகம்.
பாட்டு பாடு. என்னடா காலி பையில
என் மைண்ட மாத்திட்டாங்களே.
ஆஹா,
என்னடா பாடுன?
இந்த வருதா ஆரம்பிச்சு விட்டாரு.
என்னது அது?
ஆரம்
இடையில சும்மா இல்ல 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 அந்த பாட்டை பாடுறான்னு
புள்ள
ஆஹா ஆலமரத்தடியில் பிள்ளை இறங்குமா, அடி ஊஞ்சல் கட்டி ஆடலாமா பிள்ளை இறங்குமா. ஏய் ஆ ஏ ஏய் ஆ ஆ ஏ ஏய் ஏ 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 ஜே ஆஹா ஏய் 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 இந்தா ஏய் இந்தா ஏய் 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 ஆஹா.
எக்ஸ்ட்ரா திருமணம் ஏன் போகுது?
உங்களை பார்த்ததும் கிளம்பிருச்சு போல.
ஒரு ஆர்வ கோளாறு.
ஆமா ஆ
அப்புறம் தம்பி, நான் மட்டும் தனியா நின்று ஆடிக்கிட்டு இருக்கிறேனே.
எல்லா நேரமும் காத்த முடியுமா?
அப்படி சொல்லு. நாலு மணிக்கு மேலே அங்கே காத்திக்க, அது பழக்க தோஷம் இல்லை.
ஆமா ஆமா.
அதனால தம்பி சந்திரு, நான் மட்டும் தனியா நின்று ஆடுனா பிடிக்காது.
சொல்லுங்க. ஆ என்கிட்டயா?
உங்ககிட்ட வரலாம் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆமா,
என்கிட்ட அக்காவா போச்சு.
அப்படி தாண்டா சொல்லணும்.
ஆமாக்கா.
ஆமா, ஆகையால ஆமாகரே.
சரி விடுங்க, அக்கான்னா புள்ள பிறக்காதா? சரி.
அட
ஆ இல்லை இல்லை அக்கா ஐயோ ஏன் வாய் வேற சும்மா இருக்க மாட்டேங்குது.
டேய், நீ ஏடிய போட்டுக்கு தாண்டா கட்டணும் தாலிய.
ஆமா
ஆமா ஆமா, பிள்ளைக்கு நினப்பு பொழப்ப கிடக்குதான்.
ஆமாம்.
அப்புறம் உங்ககிட்ட வரட்டுமா?
ஆ வந்துருங்க.
ஆ, வேண்டாம் சொல்லிடாத தம்பி.
அது அக்காவா போச்சு, நீங்கள் வராமல் இருந்தாலும் சந்தோஷம் தான்.
அக்கா ஆன்ஸ் ரொம்ப போடும் போல மூச்சு போல
டேய், ஆளுகளை பாரு, பழக்க தோசமா உனக்கு.
அக்கா கொஞ்சம் ஆன்ஸ் கொடுக்கா.
டேய், என்ன கடா அது? ஓ, டான்ஸ்ன்னு சொன்னீங்களா?
ஆ டான்ஸ். ஆ ஆமாம், நீங்கள் ஃபேமஸ் இல்லை.
அப்படி சொல்லு. காலி பையெல்லாம்
ஆன்ஸ்
வந்து சேர்றதெல்லாம் காலி.
ஆமா, அதான் வண்டியை நிப்பாட்டாமே கூட்டி வந்துட்டீங்க.
அவர் உங்ககிட்ட வரலாமா? அதான் தெரியுது.
ஆமா,
ஒரு இடத்துல வண்டி நிப்பாட்டுறீங்களா?
ஒடுக்கூர் எங்க நிக்கும்னு பார்த்தாங்க.
ஆ,
அந்த ஒடுக்கூரே காணாம போயிருச்சு.
விடுவேனா? நான் வந்தா யாரும் கெட்டு போக கூடாது.
ஆமா,
நீ சொன்ன சுத்தி போலாமடான்னு. அப்பா திருப்தியா இருந்துச்சு. பாலத்து கடியில கீரனூர் ரோட்ல வாங்கிக்கலான்னு,
காலையில என்னை பசியாத்தி விட்டுருங்கடா அப்பா, நல்லா இருப்பீங்க. ஐயோ கும்பாய கூட வைக்கலடா அப்பா.
வரலடா உங்க கூடாக்குறியா?
கீரனூர் ரோட்ல வாங்கிக்கலான்னு இருந்து உள்ள விட்டு கூட்டி விட்டாங்க.
எங்க இருக்கிறத எங்க வளைச்சு வராங்க பாரு. ஆ, நீ சரக்கு எங்க இருக்க அதை தேடி போல நீ பாத்துருக்குற. வரட்டு வரட்டுமா ஐயா?
ஆ வந்துருங்க.
ஆ,
ஆட்டி மாசம் காத்தாடிக்கு வாயா கொஞ்சம் சேர்த்தன்னைக்கு மானே மாங்கோயிலே. ஆட்டி மாசம் காத்தாடிக்க வாயா கொஞ்சம் சேர்த்தன்னைக்கு மானே மாங்கோயிலே. அடே நானா கோயிலே. கஞ்சா மாடு அட கம்பிள்ளதான் அடக்கதி நான் பல்ல ஆம்பிள்ளதான் முத்தம் கொடுக்க ஆட்டி மாசம் காத்தாடிக்க
வாடி உள்ள மானே வாங்குகிறே.
அடா கோயிலே.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஆடா ஏ இந்தா ஏ இந்தா.
என்னப்பா
என்ன அது அவ்வளவுதானா?
ஆ போதுக்கா, போதும் போதும்.
நீ ஏன் உனக்கு ஏன் துடிக்குது? அமுக்குற அவனே சிவனே உட்காந்துருக்குறேன்.
ஆமா, மக மக ஆடி வந்தா கூட பரவாயில்ல.
எதிர்பார்த்தாரு.
நமக்கு நேரங்காலம் இருக்குதுல்ல.
ஆமா, நாங்க எப்போதுமே மகளை தான் பார்க்கறது, அவங்க அம்மாவை பார்க்கறது இல்லை.
ஆமா, இதுல யார் அம்மா யார் மக?
இல்லை, உங்களோட மகளை சொல்றேன்.
ஏன் மகளை?
ஆ
நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம்.
நான் வேணாம் வேணாம், மசூர் கூடி நடக்காது. ஆமா, ஏற்கனவே லைசன்ஸ் போட்டாங்க.
சரி சரி. அப்புறம் தம்பி மண்ணை வச்சு வரட்டுமா?
வாங்க.
ஆ, என்ன என்ன சொல்லுங்கடா.
மனோஜ் இல்லையா? மன
ஆசனை வச்ச பேரை சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஸோ என்ன பேர் அது?
ஆசன் வச்சார் ஒரு பேர்.
என்ன பேரு?
இல்ல இல்ல வேணாம்.
மனவாச்சா? அதானா?
ஆ, அதை பாத்துக்கோ.
சரி சரி, உங்ககிட்ட வரட்டுமா ஐயா?
ஆ வந்துருங்க.
இப்படிங்க
ஆ.
மச்சா மச்சான்
ஆசை மச்சான்
நாசமா போவேன். எப்பதான் வருவீங்க? உள்ளோ ஏங்குது அந்த ஒரு நொடிக்காக
வருவாராக்கா?
உசுறு வாடுது.
ஆசை மச்சான் வருவாரா?
சத்தியமா இல்ல, இது ஏன் மச்சான்?
வர மாட்டாரு. ஆ
மச்சான் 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 ஆசை மச்சானே, அழகு செல்ல உண்மையில தானே சோமச்சேனே.
ஏ மச்சான் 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 ஆசை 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 மச்சானே.
உள்ள போயிட வேண்டாம் பேசாம, ஆட சொல்றியா உள்ள போக சொல்றியா?
இல்ல நீங்க ஆடி வாங்கக்கா.
மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செல்ல உண்மையில தானே சோமச்சேனே.
ஏ மச்சான் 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 ஆசை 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 மச்சானே, அழகு செல மேலதானே சமச்சேனே.
நான் பூ முடிச்சு பொட்டு வச்சு வர்றவுக்காகத்தான், கண் விழிச்சு காத்திருக்கேன் உறவுக்காகத்தான். எப்பத்தான் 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 வருவீங்க உள்ள அந்த ஒரு நடிக்காக எப்பதான் வருவீங்க அந்த ஒரு நடிக்காக மச்சா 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 அழகு செல்ல உன் மேலதான்.
உள்ளம் எங்குது, உசுறு வாழுது, என் உள்ளம் எங்குது, உசுறு வாழுது, ஆசை மச்சானே, ஆசை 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 மச்சானே. ஏய் ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆஹா. ஏக்கா உங்க கலருக்கு ஒரு கலருக்கு செட் ஆகுமா?
ஏ கருப்பு சிகப்பு சேர்ந்து இது நாட்டையே ஆளலையா?
ஆமா.
அதுக்காக நீ பேராசையில பிடிக்காத. காலையில பவுடர் போட அழிச்சிட்டோம்னு வச்சுக்க ஒரு மாதிரியா தான் இருக்கும். சரி தம்பி மாரிமுத்து வரட்டுமா?
மாரி முத்தா மாறி மாறி குத்தாக்கா?
அது ஏதோ ஒன்று குத்து போ.
சரி.
நமக்கு இன்னைக்கு மாரிமுத்து, நீ எங்க வேணாலும் குத்து, ஆனா இன்னைக்கு நீ மாரிமுத்து.
ஆமா. ஆ ஆமா.
ஆமா, அதனால ரெண்டை நிமித்தி வச்சு உன்னை படுக்க வச்சு என்னை படுக்க படுக்க செஞ்சாலும் புழு புழுன்னு செஞ்சிருவேன்.
யார உங்களையா? ஆமா.
ஏய் அதுக்கெல்லாம் ஆள் வச்சிருக்கிற பாப்பா.
ஆள் வச்சிருக்கீங்களா?
ஆமா, அதுக்கெல்லாம் ஆள் இருக்கு.
சரி சரி. ஆ
அப்புறம் தம்பி ரெண்டு கட்டையை நிமித்தி வச்சிருக்கிறாப்புல, ஒரு கட்டையை படுக்க வச்சிருக்கிறாப்புல தம்பி மாரிமுத்து.
ஆ
ஆ ஏன் தங்கச்சியா? எனக்கு தங்கச்சியே, நான் என்ன புண்ணியம் பண்ணணும், எனக்கு தங்கச்சியே இல்லை.
யாரு? ஆகா.
புதுசா இருக்குது படம், புது படமா இருக்குது.
என்னது நீ உனக்கு தெரியாது முண்டை, எங்களுக்கு தெரியாது. உனக்கு என்ன அது?
அது குடும்பத்தை கெடுத்துட்டு வந்துட்டாங்க.
ஆமாங்கிறேன், எங்களை கேளு நாங்க சொல்றோம். அப்புறம் தம்பி வாங்கிட்டு வரட்டுமா ஐயா? ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா.
போய் ஏறுனே.
ஆமா நீ ஏறு, காலையில வண்டியில போய் ஏறு.
ஏறு மேல ஏறு.
ஆமா ஆமா, காரில் ஏறிக்கலாம்.
இழந்த பழ தோப்பு தாண்டா. எக்கோ போடுங்க சிரிச்சுக்கிட்டே. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்ல பறிக்கட்டுமா.
இல்லை அவங்க டாப் வாய்ஸ் வரும்.
ஏறி நன்னாக ஏறி தண்டா மாமா, எழுந்த பழ தோப்பு தண்டா. ஏறி நன்னாக ஏறி நன்னாக ஏறி நன்னாக ஏறி தண்டா மாமா, எழுந்த பழ தோப்பு தண்டா. ஏறி நல்லா போல பட்டுமா மாமா, ஏறி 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 நல்லா போல பட்டுமா மாமா, பழத்த நல்லா பறி கட்டுமா. தானே நானே நானே நானே.
ஓடு தலடா நானே தானே நன்னே. ஆஹா. ஏ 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 ஏய்.
போய்கிட்டே இருக்க வேண்டியத வண்டி போய்கிட்டே இருக்கணும், சந்தி விடாம கேப்ப விடாம.
ஆமா.
அப்புறம் தலைக்கறப்பா வரட்டுமா? நீங்க
அவர்கிட்ட போனீங்கன்னா அவர் செத்து போயிடுவாரு.
போட லூசு பீத்த பையன, அவரை நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற?
ஆ என்ன நினைச்சிட்டு இருக்க?
பாக்குறியாப்ப அவர் என்ன சேட்டை பண்றாருன்னு?
ஆ ஏதோ
உன்னால முடியுமா? ஏங்குறேன், ரொம்ப நாளாச்சுப்பா. என்னையாவது ஒரு நாளைக்கு வருஷத்துல ஒரு நாள் உன்னை போட்டு கூட்டிகிட்டு வர்றாங்க, பாலா போவாங்க.
ஆமா.
ஏங்குறேன், வா மைக்கில் பாடு.
செவ்வானத்தில்
இதுக்கெல்லாம் ஏங்கி இருக்கேன்.
உன்னை பார்த்து நீ சிவந்த உடலாம் உருவம் பருவம் சிரித்தது உன்னை பா.
சரி,
டேய் இந்த ஆளுக்கு மருந்தை வச்சு கொள்ளுங்கடா.
என்ன பாலா போக தானும் செய்ய மாட்டாங்க, அடுத்தாரையும் செய்ய விட மாட்டாங்க.
என்னையா பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஆமா.
உங்களை தான் முன்னாடி உட்கார வச்சுட்டு அப்புறம் என்ன தடுத்து இடைநிறுத்தம் பண்ணியாச்சுல்ல.
ஆ. ஆமா, அதோட நிப்பாட்டு.
அவர் செய்யறதை ஏன் கெடுக்கிறீங்க?
ஆமா.
நீ செய்கிறியா இல்லையாப்பா? வேண்டாங்கிறாரு பாவம். இல்ல அப்படிலாம் சொல்லக்கூடாது. உன்னை மருந்தை வச்சு கொல்ல, உன்னைய மருந்தை வச்சு கொல்ல சொல்லியிருக்கிறாங்க இந்த பையனுக்கு தான்.
செஞ்சியனா காலையில
அப்படி சொல்லு.
சொல்லு, நீ வேணா தொட்டு பாரு, காலையில அருவாவோட நிப்பாங்க வீட்டுல.
எத்தனை குண்டா சட்டி உடச்சிட்டு வந்துருப்பாரு. நீ என்ன நினைச்ச? சர்வசாதாரணமா
ஆமா.
கேபி ஆறுமுகம் இவரெல்லாம் ரூம் எடுத்து வேலை பார்த்துருக்குறாங்க ஐயா.
ஆ.
ஆத்தி.
ஆஹா.
ஆமா, நாடக தொழில் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ஆ.
பாத்தியாரியா வரலாம் சர்வசாதாரணம் எவ்வளோ போட்டோம் புதிக்காளி.
மசக்காளியா?
சரி பரவாயில்ல, நம்ம வந்து பார்க்கலாமா?
சரி.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு வத்தாப்ப சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்போ சுந்தரி பொருத்தி மயிலாட வந்தாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா, அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. ஒத்தான அரும்படுத்து முழு நீல சரந்தொடுத்து சித்தாட கள்ளிகளுக்கு முத்தார போட்டாளா.
லலா, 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 லலா.